Hi all, welcome back to our channel. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஈஸியான முறையில் ஒரு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம்.
CHICKEN KULAMBU.
ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு கடலெண்ணெய் ஊற்றி அதில் ஏலக்காய், பட்டை, கிராம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். அது தாளித்ததுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டுக்கலாம். நான் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். அந்த வெங்காயம் அந்த எண்ணெயோடு நல்லா வதங்கணும். நல்லா வதக்கியும் விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரே ஒரு தக்காளி எடுத்து சின்ன சைஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிடலாம். இந்த தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போது அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயில் இடைவிடாமல் சுருள சுருள வதக்கிக்கலாம். இல்லை அப்படின்னா அடி பிடிச்சிரும். நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அந்த மிளகாத்தூள் அந்த எண்ணெயோடு சேர்ந்து வதங்கணும். இப்போது நாம் எடுத்து வச்சுருக்க சிக்கனை அந்த வதக்கலோடு சேர்த்துக்கலாம். சிக்கன் ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறமா அந்த எண்ணெயிலே போட்டு நல்லா பரட்டிடலாம். சுருள சுருள வதக்கிட்டோம் அப்படின்னா மசாலா எல்லாம் அந்த சிக்கனோட கலந்துரும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு இடைவிடாமல் நல்லா சுருள சுருள வதக்கிடுங்க. ஏன்னா அந்த எண்ணெய், நம்ம சேர்த்துருக்க மசாலா பொருள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் அந்த சிக்கனில் ஆட் ஆகணும்.
இப்போது ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சிக்கன் நல்லா வதங்கியிருக்கும். திரும்பவும் ஒரு தடவை சுருள சுருள வதக்கிடலாம். இப்போது வீட்டில் அரைச்ச கறி மிளகாத்தூள் 2 ஸ்பூன், காஷ்மீர் சில்லி பவுடர் 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த சிக்கனை எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு நல்லா வதக்கிடுறேன். அந்த எண்ணெயிலே வதக்கும் போது சிக்கனோட சுவை நல்லாயிருக்கும். காஷ்மீர் சில்லி பொடி போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கலர் வருது. இந்த அளவுக்கு அந்த மசாலா எல்லாம் சிக்கனோட ஆட் ஆனதுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். திரும்ப ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஓரளவுக்கு சிக்கன் எல்லாம் வெந்திருக்கும். இப்போது நான் ஒரு 4 சில் தேங்காய் போட்டு மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பால் எடுத்து ஊற்றிக்கலாம். ஊற்றினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெட்டிப்பதமாகும். உங்களுக்கு குழம்பா வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை அப்படி கிரேவி மட்டும் போதும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் அடுப்பில் வச்சிங்கன்னா கிரேவி ஆகிடும். நான் இன்னைக்கு கொஞ்சம் கிரேவி மாதிரி தான் பண்ணியிருக்கேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சுட சுட சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Keep support.